இறைவன் உன் உள்ளத்தை மட்டும்தான் பார்க்குறாரு. ஸோ உங்கள் இல்லத்தையோ இல்லை நீங்கள் உங்கள் வைத்தியோ இல்லை நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன். உன் பக்தி எந்த அளவு பக்தி. முருகப்பெருமானுக்கு உயிரையே கொடுக்குற முருக பக்தி எத்தனை பேர் பார்த்துருக்கேன். அவங்களாம் நான்வெஜ் சாப்பிட்றாங்க, தப்பு கிடையாது. நானும் எந்த இடத்துலையும் யாரும் அசைவம் சாப்பிடாதுன்னு சொன்னதே கிடையாது வரைக்கும். ஏன்னா உணவு அவர் ஒரு உரிமை. திண்டுக்கல்ல வந்து பாதாளபுர செம்பு முருகர் கோவில் இருக்கு. அங்கே சங்கிலி கற்பன் வாசல் இருக்கு. நாங்கள் ஆடு பலி கொடுக்குறாங்களே, ஆடு பலி கொடுத்து அவங்க ஆதி நம்ம உட்காந்து சாப்பிட்றாரு, அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? அதே மாதிரி இந்த கடா வெட்டு செய்கிறாங்கல்ல சாமிக்கு, கம்பல்சரி சாப்பிட்டு தான் வரணுன்றாங்க. நான் வந்து இந்த ஓலைச்சுவடி சம்மந்தமாக ஒரு புக்கை தேடும் போது அந்த புக்கில் ஒன்று வந்திருக்கு, நீங்கள் இந்த மாதிரி கெடா வெட்டு நிகழ்ச்சியெல்லாம் போனீங்கன்னா சாப்பிடாம வந்துடாதீங்க, அது பெரிய பாவன்றாங்க. சாப்பிட்டு வாங்க. ஏன்னா பிராணசக்தின்னு ஒரு சக்தி இருக்கு. அந்த பிராணசக்தி நம்ம பலியாக நல்லா நம்ம ஆடை வெட்டி ஒரு உயிரை கொடுக்கல, பிராணசக்தி நீங்கள் பலியாக கொடுக்குறப்போ அது மிகப்பெரிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில மாற்றி. அதனால ராஜாக்கள் காலத்துல ஏன் இப்போ பலி கொடுத்தாங்க? சரி, இது எல்லாம் விட்டுருங்கம்மா. உலகத்திலே மிகப்பெரிய சக்தி பீடங்கள் வந்து முக்கியமான இடம் வந்து ஒரு 5 இடம். அந்த 5 இடத்துல ரொம்ப முக்கியமான இடம் காமாக்கியா. அந்த காமாக்கியில நீங்க எப்படி எரும மாடு பலி கொடுக்குறாங்க? தவறுனா இந்த பிரபஞ்சம் நிப்பாட்டி இருக்கலாமே. ஸோ அதெல்லாம் வேற, உங்க பக்தி வேற. அசைவத்துக்கும் பக்திக்கும் சத்தியமா சம்மந்தமே கிடையாதுங்கம்மா. உங்களோட உள்ளம் தான். நீ எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்க, ஒரு கல்லை வச்சு வணங்கினா கூட அது மேலே எவ்வளோ நீங்கள் பற்றா இருக்கீங்க, எவ்வளோ சலனம் இல்லாமல் பக்தியோட இருக்கீங்கன்ற பொறுத்தானே தவிர நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க என்ன நினைக்கிறீங்களா கிடையாது.